Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். நான் இப்போ இந்த சேனலில் காசியின் பெருமைகள், காசிக்கு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒரு முறையாவது போயிட்டு வரணும், காசி யாத்திரை எப்படி செய்யணும், காசி யாத்திரையை யார் யாரெல்லாம் போகலாம், காசி யாத்திரைக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் இருக்கு, காசியுடைய ரகசியமும் அதனுடைய வரலாறும், காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி தம்பதி சமேதரா காசிக்கு போறவங்க முதல்ல பிரயாகைக்கு ஏன் போகணும், திரிவேணி சங்கமம்னு அழைக்கப்படுற அந்த பிரயாகையில என்னென்ன சடங்குகள்லாம் இருக்கு, தம்பதிகள் சமேதரா போறவங்க அங்க கண்டிப்பாக வேணிதானம்னு ஒரு சடங்கை செய்ய வேண்டியது இருக்கு. திரிவேணி சங்கமத்துல செய்யப்படும் 5 வகையான சடங்குகளுக்கு அப்புறம் காசிக்கு போகணும். காசியில சில சடங்குகளை செய்ய வேண்டியது இருக்கு. அதை தொடர்ந்து காசி விஸ்வநாதர் கோயில் சுற்றியுள்ள பிரபலமான பழமையான கோயில்களை தரிசிக்க வேண்டிய விஷயம். அதைத் தொடர்ந்து கயாவுக்கு சென்று அங்கும் முன்னோருக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்வது. அதைத் தொடர்ந்து கயாவில், புத்த கயாவில் புத்தர் ஞானம் பெற்ற போதி மரம் உள்ள கோயிலை தரிசிப்பது. இது தவிர திபெத், இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற பிரபலமான நாடுகளின் சார்பில் புத்த கயாவில் கட்டப்பட்டுள்ள புத்தர் கோயில்களை பார்ப்பது ஆகிய விஷயங்கள் அனைத்தையுமே ஒவ்வொரு வீடியோவாக 15 வீடியோ தொடர்ந்து இதில் போடுவதற்கு தேவையான முயற்சிகளை எடுத்திருக்கிறேன். அதனுடைய ஆரம்பம் தான் இந்த வீடியோ. காசிக்கு எல்லாரும் போறாங்க, எதுக்காக போறாங்கன்னு தெரியல. வயசானாதான் போகலாமா, வாலிபத்துல போகக்கூடாதா, தம்பதி சமேதரா தான் போகணுமா, தனியா போகக்கூடாதா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் பலருக்கு இருந்துட்டே தான் இருக்கு. காசி யாத்திரைனா என்ன அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாமே பல பேரும் காதால் கேட்டது, பிறர் சொல்ல கேட்டதாக தான் இருக்கும். இந்த விஷயத்தை அனைத்தையுமே நான் நேரடியாக காசி யாத்திரையாக புறப்பட்டு சென்று பிரயாகையில் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து, காசியில் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து, அதை தொடர்ந்து கயாவில் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து, அங்கு என்னென்ன மந்திரங்கள் ஓதப்படுகின்றன,
14ஆம் திவசம் அமாவாஸ்ய முன்னாடு காசிக்ஷேத்ரே மணிகர்ணிகா ஸ்நானம் விஸ்வேஸ்வர தரிசனம்.
சடங்குகளை செய்பவர்கள் என்னென்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும், அங்குள்ள புரோகிதர்கள் என்ன சடங்குகளை செய்கிறார்கள் போன்ற அனைத்து விஷயங்களும் நாம் ஏதோ ஒரு சில நிமிடங்களில் சொல்லிவிட முடியாது. அதனால் இதை பல பாகங்களாக பிரித்து அப்லோடு செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு விஷயத்தில் முக்கியமானதாக கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில்தான் காசி யாத்திரை புறப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்னென்னலாம் சந்தேகம் அவர்களுக்கு எழுகிறதோ அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக இதில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் அவசியம் குறிப்பிடுங்கள். இது தொடர்பாக ஒரு நாள் நேரலையில் kashi செல்லும் அன்பர்களுக்காக அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலும் அளிக்கப்படும். இதற்கு காரணம், காசி யாத்திரையை ஏதோ ஒரு சடங்காக சென்று நான் செய்யவில்லை. காசியில் என்னென்ன சடங்குகள் செய்கிறார்கள், என்ன முறையை பின்பற்றுகிறார்கள், kashi ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது என்கிற எல்லா விஷயங்களையும் கிரகித்து வந்த பிறகு முழுமையான தகவலை உங்களிடம் கொடுக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் தான் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வரிசையாக அப்லோடு செய்யப்பட உள்ளன. காசி யாத்திரை என்பது ராமேஸ்வரத்தில் தொடங்கி காசிக்கு சென்று அங்கு சடங்குகளை நிறைவு செய்து அதன் பிறகு ராமேஸ்வரத்தில் நிறைவு செய்வதுதான் ஒரு முழுமையான காசி யாத்திரை என்று முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். வாங்க இப்ப காசி யாத்திரையை பற்றி தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். பொதுவா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சொல் வழக்கு உண்டு. திருவாரூரில் பிறந்தால் மோட்சம், திருவண்ணாமலையை நினைத்தாலே மோட்சம், சிதம்பரத்தை தரிசித்தால் மோட்சம், காசியில் இறந்தால் மோட்சம் அப்படி என்று பெரியோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். காசிக்கு இன்னொரு பெருமை என்ன என்று காசிவாசிகள் சொல்வது என்ன தெரியுமா? காக்கை இங்கே கரையாது, பூ மணக்காது, மாடுகள் முட்டாது, பல்லி சத்தமிடாது, கருடன் பறக்காது, நாய்கள் துரத்தாது என்று காசிவாசிகள் தங்களுடைய ஊரின் பெருமையை சொல்கிறார்கள். இதுதான் காசியின் தனித்துவம். இதற்கு வெவ்வேறு புராண கதைகளும் உண்டு. அதை நாம் பின்னால் வரும் வீடியோக்களில் பார்க்க இருக்கிறோம். மனிதர்கள் வாழும் இந்த பூமி ஒருவேளை இயற்கை சீற்றத்தால் அழிந்து போனால் மீண்டும் உயிர்கள் சீர்மிகு சீர்காழியிலும் காசியிலும் தான் தோன்றும் என்று புராணங்கள் சொல்லி வைத்துள்ளன. இவ்வளவு பெருமை மிக்க kashi இன்றைக்கு varanasi என்று அழைக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள வாரணாசியில் தான் நாம் கங்கையில் மூழ்கி சடங்குகளை செய்தல் அல்லது காசி விஸ்வநாதரை தரிசித்தல் போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும். kashi என்று அழைக்கப்படும் வாரணாசிக்கு அந்த பெயர் எப்படி வந்தது? வருணா ஆறும் அசி ஆறும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் பாய்ந்து பின் இந்த நகரில் கங்கை ஆறாக ஒன்றிணைந்து நகருக்குள் வருகிறது. சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் varanasi நகரில் கங்கை பிரவேசிக்கிறது. அதனால்தான் வருணா ஆற்றையும் அசி ஆற்றையும் இணைத்து varanasi என்று அந்த காலத்தில் பெயர் வைத்துள்ளார்கள். நாட்டில் முக்தி தரும் நகரங்கள் மொத்தம் 7. இதை கருட புராணம் சொல்கிறது. அவற்றில் முதன்மையானது kashi, அயோத்தி, மதுரா, ஹரித்துவார், காஞ்சி, உஜ்ஜயினி, துவாரகை. இவை ஏழும் முக்தி தரும் தலங்கள். kashi இன்றைக்கு நேற்றைக்கு புராதன நகரம் அல்ல. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 1800 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்த இடம் kashi. நாகரிகம் மலரத் தொடங்கிய இடம் கங்கை கரை. காசியில் நீராடுவதும் காசி விஸ்வநாதரை தரிசிப்பதும் ஏன் முக்கியம் தெரியுமா? உலக பிரசித்தி பெற்ற 12 ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையான ஜோதிர்லிங்கம் காசி விஸ்வநாதர் தான். மரகதத்தால் ஆன இந்த சிறிய லிங்கம் மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் அதனுடைய கீர்த்தி பெரிதாக இருப்பதால் நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் நாள்தோறும் வந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். kashi நகரம் 11ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே வேதங்கள் வேத ஆகமங்களுக்கு அடிகோலிய நகர் என்ற பெருமைக்குரியது. இந்துக்களுக்கு மட்டுமின்றி சமண சமயத்தாருக்கும் புனித நகர் இதுதான். காரணம், இங்கு 23வது தீர்த்தங்கர் பார்சுவநாதர் பிறந்த ஊர். அதனால் புத்த சமயத்தவர்களும் காசியையும் கயாவையும் தங்களுடைய புனித நகர்களாக கருதுகிறார்கள். புத்தர் என்னும் சித்தார்த்தர் தன்னுடைய அரச பதவியை துறந்து ஊர் ஊராக சென்று ஞானம் பெற விரும்பிய பொழுது காசிக்கு வந்திருந்தார். காசியில் அவர் தவம் மேற்கொண்ட பிறகுதான் புத்தகயாவிற்கு சென்றார் என்ற ஒரு வரலாறும் உண்டு. கிமு 635ஆம் ஆண்டில் சீன யாத்திரிகர் யுவான் சுவாங் varanasi என்று அழைக்கப்படும் காசியின் பெருமுறைகளை எடுத்துரைத்திருக்கிறார். 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கேரள மாநிலத்தில் அவதரித்த ஆதிசங்கரர் தான் காசியில் சிவ வழிபாட்டை நிலைநிறுத்தினார். காசியில் கடந்து செல்லும் 30 கிலோமீட்டர் தூர கங்கையில் மொத்தம் 300 படித்துறைகள் இருக்கின்றன. அவற்றில் மிகவும் பிரபலமானவை 64 படித்துறைகள். மிக மிக பிரபலமானவை இரண்டு மட்டும் இங்கு குறிப்பிட வேண்டும். manikarnika ghat, Manikarnika படித்துறை என்று அழைக்கப்படும் ஒரு படித்துறையும், அரிச்சந்திரா காட் என்று அழைக்கப்படும் அரிச்சந்திரன் படித்துறையும் முக்கியமானவை. இதை தவிர சிந்தா காட், தசாஸ்வமேத காட், பஞ்சகங்கா காட், ஹனுமான் காட், சிவாலா காட், அசி காட், வர்ணா காட், அனுசுயா காட் என்று பல படித்துறைகள் இங்கு பிரசித்தி பெற்றவை. எல்லா படித்துறைகளுமே அழகிய படிக்கட்டுகளுடன் உயர்ந்த இடத்தில் இருப்பதால் கங்கையில் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் கரையை அது தொடுவதில்லை. இதனால் கங்கையில் பெரும் வெள்ளம் வந்தபோது கூட kashi நகருக்குள் கங்கை வெள்ளம் புகவில்லை என்பது மற்றொரு சிறப்பு. இந்த படித்துறைகள் பல்வேறு கோயில்களை கொண்டும் சமயம் சார்ந்த மத சடங்குகள், பூஜைகள் என அனைத்தும் நடைபெறும் முக்கிய மையங்களாக அமைந்திருக்கின்றன. காசியில் இறந்தவர்கள் சடலங்களை எரியூட்டுவதற்காக 2 இடங்கள் இருக்கின்றன.
ஆரூரில் பிறந்தால் முக்தி, தில்லையில் வாழ்ந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தாலே முக்தின்னா. அதனால் காசியில் இறக்கணுங்கிறதுக்காக அந்த சுற்றியிலும் உள்ள ஒரு 25-30 கிலோமீட்டரில் எங்கே இறந்து போனாலும் உடனே தூக்கிட்டு இங்கே வந்துடுவாங்க. manikarnika ghat, ஹரிச்சந்திரா காட்டு ரெண்டு இடத்துல தான் ஈமகரிகை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஒவ்வொரு மேடையிலும் நாள்தோறும் இந்தியா முழுவதிலும் இருந்து இந்து சமயத்தை சேர்ந்தவர்களுடைய சடலங்கள் சுமார் 300 சடலங்கள் எரியூட்டப்படுகின்றன. 24 மணி நேரமும் இந்த இரண்டு எரியூட்டும் இடங்களிலும் உள்ள நெருப்பை அணைப்பதே இல்லை. இது இன்று நேற்றல்ல, பல நூற்றாண்டுகளாகவே இந்த நெருப்பு எரிந்து கொண்டே இருப்பதாக அங்கு இருப்பவர்கள் சொல்கிறார்கள். ஹரிச்சந்திரா படித்துறையில் உள்ள எரியூட்டும் இடத்தில் இறந்தவர்களின் சடலங்களை எரியூட்டுவதற்கு ஹரிச்சந்திரன் தன்னுடைய சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக அரச பதவியை துறந்து பல இன்னல்களை சந்தித்து தன்னுடைய மனைவியையும் இன்னொருவருக்கு விற்கக்கூடிய ஒரு நிலை வந்து மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையிலும் தன்னுடைய உறுதியை கைவிடாமல் இருந்த அந்த ஹரிச்சந்திரன் சடலங்களை எரியூட்டும் பணியில் இருந்தார். அந்த காசியில் எரியூட்டும் பணியில் இருந்த அவர் பயன்படுத்திய துரட்டி என்று சடலங்களை புரட்டி போடும் ஒரு சாதனத்தை அவர் பயன்படுத்தினார். அந்த சாதனம் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருவதாக நம்பப்படுகிறது. சடலங்களை எரியூட்டும் போது இதை பயன்படுத்துவதற்கு ஒரு சிறப்பு கட்டணமும் அங்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். சடலங்களை எரியூட்டினால் அது தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காசியில மட்டும் சாமி கும்பிடுறவங்களும் இருக்காங்க, சடலங்களை எரியூட்டுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்குள்ள புனிதம் தீட்டு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு பக்கம் சடலம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் கங்கையில நீராடுறவங்க இருப்பாங்க. அந்த சடலங்களை எரியூட்டி அந்த சாம்பலை கங்கையில கொட்டுவாங்க ஒரு பக்கத்துல, இன்னொரு பக்கத்துல அதே கங்கையில மூழ்கி சடங்குகளை செய்யறத நம்ம கண்கூடா பார்க்கலாம். உண்மையாகவே kashi ஒரு மயான கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. சகல ஜீவராசிகளும் இறந்த பிறகு அதனுடைய காதுல ராமநாமத்தை சிவனே ஓதுகிறார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த manikarnika ghat, ஹரிச்சந்திரா காட் இந்த இரண்டு இடங்களுக்கும் சடலங்களை தூக்கிட்டு வர்றவங்க ராம் ராம் அப்படிங்கிற உச்சரிப்போட தான் சடலங்களை எடுத்துட்டு வராங்க. சடலங்கள் நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி எடுத்துட்டு வர்றது கிடையாது. ஒரு சாதாரண மொட்டை பாடையில சடலங்களை கிடத்தி அதன் மேல முகம் உள்பட உடலை முழுசா மறைக்கிற மாதிரி வண்ண துணிகளால் போட்டு இறுக்கி கட்டி அழகா அதை எடுத்துட்டு வராங்க. அதே போல காசியில இறந்தால் நேரடியாக முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால பல பேர் வயசான பிறகு தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்து ஆசிரமங்கள் மாரி இருக்கிற இடங்கள்ல தங்கி இருக்காங்க. இறந்துட்டால் அவருடைய சடலங்களை இந்த இரண்டு படித்துறைகளில் எரிப்பதற்கான கட்டணமும் செலுத்திட்டு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. இதுதாங்க அதை விட அதிசயம். இறப்புக்காக நாள் பார்த்து காத்திருக்கிற நூற்றுக்கணக்கானவரை காசியில நம்ம பார்க்கலாம்.
நம்ம தான் தாராத்தப்பட்டெல்லாம் வைக்கிறோம், இங்கே கிடையாது. ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் தூக்கி பாடியை கட்டிக்கிட்டு நேராக வருவான்.
தூக்கி போட்டு வந்துக்கிட்டே இருப்பான்.
கங்கையில் வந்து அப்படியே மூழ்கி அப்படியே வைப்பான். ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
கொளுத்தி விட்றான்.
அது எரிஞ்சு முடிஞ்ச உடனே இதை தூக்கி எரிப்பான். போகும்போது பார்க்கலாம். என்ன இந்த பெரிய பணக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே ஆர்ஃபனேஜ் இருக்குது, பணத்தை கட்டி மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துக்கும் எவ்வளோ பணம்னு கொடுத்துருவான். அந்த வயசான அவங்க அப்பா அம்மாவை அங்கே கொண்டாந்து வச்சுருப்பான். ஏன்னா கங்கையில் இங்கே இது பண்ணணும், இறக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து பணத்தை கட்டி இருந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஈமகாலம் நெருங்கும் போது சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க பிள்ளையோ அவங்களுக்கு உரிமை உள்ளவங்க வந்து அங்கே கிட்டக்க இருந்து அந்த இறந்து போன உடனே அந்த காரியங்களை பண்ணிட்டு.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்து தர்ம சாஸ்திரத்துல காசியில சடலங்கள் எரியூட்டப்பட்டால் அந்த ஆத்மாக்கள் நேரடியாக மோட்சத்துக்கு போகுது அப்படிங்கிற ஒரு ஐதீகம், அது தொடர்பான புராண தர்ம சாஸ்திரம் இருக்கிறதால தான் அந்த நம்பிக்கையால இந்துக்கள் பெரும்பாலோர் அங்கு போய் இறக்கிறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. manikarnika ghat, ஹரிச்சந்திரா காட் தவிர இன்னொரு முக்கியமான படித்துறை இருக்கு, கங்கா படித்துறை. இங்க சாயந்தரம் 6:30 இருந்து 7:30 மணிக்குள்ள தினமும் கங்கா ஆரத்தி எடுக்கிறாங்க. இது ரொம்ப பிரபலம். இந்த ஆரத்தி செய்யப்படுகிற ஒரு 30 நிமிடமும் பக்தர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அந்த ஆரத்தியை தரிசிக்கிற காட்சி வந்து கண்கொள்ளா காட்சி. காசிக்கு இந்த மாதிரி சடங்குகள் செய்யறதுக்கு போறவங்க தவிர காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறதுக்காகவே போறவங்க இருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி போறவங்க முதல்ல கங்கையில நீராடுறாங்க, அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதரை தரிசிக்க போறாங்க. காசி விஸ்வநாதர் கோயில் மட்டும் இல்லைங்க, அங்க அதை ஒட்டி அன்னபூரணி கோயில் இருக்கு, கால பைரவர் கோயில் இருக்கு, அனுமார் கோயில் இருக்கு, துர்க்கை கோயில் இருக்கு. இதையும் வழிபடுறாங்க. காசி நகர்ல பிரபலமான கோயில்கள் 100க்கு மேற்பட்டது இருக்கு. காசி நகரமே கோயில்கள் நிறைந்த நகரம் தான். எப்படி தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம் கோயில்கள் நிறைந்த நகரமாக இருக்குதோ அதுபோல காசியும் அப்படிதான் இருக்கு. துளசி மானச மந்திர், இது ஒரு அனுமார் கோயில். சோழியம்மன், நம்ம ஊர் மாரியம்மன் மாதிரி. புதிய காசி விஸ்வநாதர், அது வந்து பிர்லா மந்திர்னு அழைக்கிறாங்க. பிர்லா குடும்பத்தில் கட்டியிருக்காங்க. அதாவது காசி கோயில் எப்படி இருக்குதோ, காசி கோயில் ஆதி காலத்துல எப்படி இருந்தோ அது போல ஒரு கட்டுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்து கட்டப்பட்ட கோயில் தான் பிர்லா மந்திர். இதெல்லாம் அவசியமா காசிக்கு போறவங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இது பொதுவான காசியை பத்திய ஒரு தகவல் தான் இது. இவ்வளவு பெருமைமிக்க இந்த காசியை நம்ம வாழ்நாளில் ஒரு தடவையாவது பார்க்க வேண்டாமா? அவசியமாக போக தயாராகுங்கள். போவதற்கு முன்பு காசியை பற்றிய ஒரு முழுமையான தகவல்களை நீங்க அறிந்து கொண்டால் அங்கு பயணம் செய்வதற்கும் எந்தெந்த கோயில்களுக்கு செல்வது என்கிற முடிவெடுப்பதற்கும் என்னென்ன சடங்குகளை செய்யலாம் என்கிற ஒரு தீர்மானத்தை செய்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அந்த வகையில தான் வரக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே அமைந்திருக்கும்.
ஹர ஹர மகாதேவ, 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 ஹர ஹர மகாதேவா, சம்போ சங்கரா.